வணக்கமுங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்ருக்கோம். குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லா ஏரியாவிலேருந்து எல்லா மாவட்டங்கள்லேருந்து வெளிநாட்டிலேருந்து அனுப்பிச்சி விட்றாங்க, வெளி மாநிலங்கள்லேருந்து அனுப்பிச்சி விட்றாங்க. தமிழ்நாடு முழுவதும் கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருமே எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க அந்த முருகன் அருளால். அதே மாதிரி இந்த 16 வருஷ காலகட்டங்களில் நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க, எல்லாம் சுட்சமாக இருக்காங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 9095942631ங்க. இன்னொரு நம்பர் 9788338015. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. அடிச்சு அடுத்த நிமிஷம் உங்களுக்கு ஐடி நம்பர் பாஸ்வேர்டும் கொடுத்துட்டு நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாம். உங்கள் பொண்ணு என்ன கான்செப்டில் பார்க்குறீங்க, உங்கள் பொண்ணுக்கு எந்த மாதிரி கான்செப்டில் பார்க்குறீங்க, இல்லை உங்கள் பையனுக்கு எந்த மாதிரி கான்செப்டில் பார்க்குறீங்கன்னா அதே கான்செப்டை நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்க அதே மாவட்டத்திலையும் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா மாவட்டங்கள்லேருந்தே வருதுங்க, எல்லா ஊருகளிலிருந்தே வருதுங்க. தமிழ்நாடு முழுவதும் கொங்கு வெள்ளாளர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருமே எனக்கு ஜாதகம் போட்டால் எல்லாம் அனுப்பிச்சி விட்றாங்க. அது இல்லாமல் ஜாதகங்கள் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அந்த முருகன் அருளால் நிறையா வந்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு குறிப்பாக வர வேண்டிய ஜாதகம்லாம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஜாதகம் வருதுங்க, சத்தியமங்கலத்துலேருந்து வருதுங்க, கோபியிலேருந்து அனுப்பிச்சி விட்டுக்கிட்டு இருக்காங்க, அப்படி நான் திருப்பூர்லேருந்து அனுப்பிச்சி விட்டுட்டு இருக்காங்க, நாமக்கல்லேருந்து அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க, பல்லடத்துலேருந்து அனுப்பிச்சி விட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஹலோ. அப்படியாங்க்கா? ஆமாக்கோ.
அப்படியே பார்த்தீங்கன்னா குடிமங்கலமுங்க, உடுமலைப்பேட்டைங்க, பொள்ளாச்சி, மடத்துக்குளம், பொள்ளாச்சி, அதே மாதிரி ஒட்டஞ்சத்திரமுங்க, தாராபுரம், காங்கயம், பெருந்துறைங்க, திருச்செங்கோடுங்க, சங்ககிரி, நாமக்கல், சேலம், இந்த மாதிரி வேலாயுதம்பாளையம், அதே மாதிரி மேட்டூருங்க, மேட்டுப்பாளையம், இந்த மாதிரி எல்லா ஜாதகமுமே நமக்கு நிறையா ஊர்லேருந்தே நிறையா அனுப்பிச்சி விட்ருக்காங்க.
ஆமாம் ஆமாங்க்கா. அதே தான் அதே தாங்க்கா. சரிங்க்கா சரிங்க்கா. பார்க்க வேணாங்களா? சரிங்க்கா, கொஞ்சம் டக்குன்னு மூவ் பண்ணலாமுங்க்கா. ம், சரிங்க்கா. இந்தா 10 நிமிஷம் கூப்பிட்றேங்க்கா.
அதே மாதிரி வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்க எல்லாமே எனக்கு அனுப்பிச்சி விட்ருக்காங்க. இந்த பெங்களூரில் இருக்கிறவங்க, அதே மாதிரி பெங்களூருங்க, அவன் பூனாவுங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா ஊருகள்லேருந்தே வருதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாக்டர் ஜாதகம் நிறையா நம்மள்ட்ட வந்துட்டு இருக்குதுங்க. டாக்டர் ப்ரொஃபைலும் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க நம்மளுக்கு. அதே மாதிரி ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், டீச்சர் லைனில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், பேங்கில் ஒர்க் பண்ணுறக்கூடிய பசங்க ஜாதகம், பொண்ணுங்க ஜாதகம், சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பையனுங்க ஜாதகம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாதகம் நமக்கு நிறைய அனுப்பிச்சி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சுக்கிட்டு இருக்குதுங்க. நீங்கள் ஆஃபீஸு ஒட்டன்சத்திரத்தில் மட்டும்தாங்க இருக்குது, வேறு எங்கேயும் கிளைகள் இல்லைங்க. நீங்கள் ஒட்டன்சத்திரம் வந்து இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஜாதகம் போட்டால் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா அடுத்த நிமிஷமே உங்களுக்கு ஐடி நம்பர் பார்த்து நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாம்.
டீட்டெயில்ஸ் எல்லாமே வாங்கிட்டேங்க சார். இப்போ அப்டேட் பண்ணியாச்சுங்க சார்.
அதே மாதிரி விஐபிக்கு தகுந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறையா வருதுங்க.
இப்போ இன்னும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நாங்கள் வெப்சைட்லேருந்து உங்களுக்கு
100 கோடி, 200 கோடி, 300 கோடி இப்படி சொல்லுவாங்க.
அனுப்பிட்டேன் சார். ஐடி பாஸ்வேர்ட் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறேன்.
அந்த தகுந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நம்மளோட விஐபிங்கிறது உங்களுக்கே தெரியும்.
நீங்க அனுப்பிவிட்டது பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் வீடியோ வந்துருக்கும் சார்.
அதுக்கு தகுந்த தகுந்த ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறையா வந்துக்கிட்டு இருக்குங்க.
இப்போ நான் உங்களுக்கு அனுப்பியிருந்தேன்ல அந்த லிங்க், அந்த ஃபார்மேட்டில் தான் சார் எல்லா ப்ரொஃபைலுமே இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கோயம்புத்தூர் மாவட்டத்துலேருந்து அனுப்பிச்சி விட்றாங்க. அதே மாதிரி திருப்பூர் மாவட்டத்துலேருந்து அனுப்பிச்சி விட்றாங்க.
சரிங்களா? என்ன ஓப்பன்ல அந்த இன்கம் அக்கௌண்ட் என்ன, அதுலேயே இப்போ உங்களுக்கு அனுப்பிவிட்டேன்ல, அந்த ஃபார்மேட்டில் தான் கேர்ள்ஸோட எல்லா ப்ரொஃபைலுமே இருக்கும் சார்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம்ங்க, நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், இப்படி மாவட்ட ரீதியாகவே பிரிச்சுக்கலாங்க. நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கிற அதே மாவட்டத்தில் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க.
நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலே அதில் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும்.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாதகம் நிறையா வந்துகிட்டு இருக்காங்க.
உங்களோட இதுக்கு தகுந்த மாதிரி, வசதி வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி, உங்களோட இதுக்கு தகுந்த மாதிரி வந்து எது ஓகேவா இருக்கோ அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாம் சார்.
உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன்னு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு முருகனை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க.
நீங்கள் எல்லா ப்ரொஃபைலுமே பார்த்துக்கலாம் சார்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருக்குது, எல்லாமே யூடியூப்பில் வர்றாங்க, ஃபேஸ்புக்கில் வருது, அதில் வருது, நிறைய இதில் டெலிகிராமு அது இதுன்னு வருது அப்படின்னுலாம் நீங்கள் நினைக்க வேண்டியது இல்லைங்க.
ஆனால் நீங்கள் யார்கிட்ட கான்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு அவங்கள வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். முன்னாடி அமௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் பேசிட்டு அவங்ககிட்ட பேசி வச்சு அனுப்பிச்சிடுங்க. சார் 2000 வரும் சார்.
உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்துச்சுன்னா கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்னு பார்த்தீங்கனாலே என்னோடய பயோடேட்டா எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்துடுங்க.
6 மந்த்ஸ்க்கு வந்துடும் சார். கல்யாணம் முடியிற வரைக்கும் நீங்கள் அமௌண்ட் தான் சார். எக்ஸ்ட்ரா அதுக்கப்புறம்லாம் நீங்கள் எதுவுமே அமௌண்ட் பே பண்ண தேவையில்லை.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருப்பேனுங்க.
இன்கேஸ் வந்து நம்ம ஆஃபீஸ் மூலமாக நீங்கள் மேரேஜே செட் ஆகலைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கமிஷன் அந்த மாதிரி வரும்.
அதேமாதிரி எல்லா இதுலேயுமே விளம்பரம் வந்துட்டு இருக்குங்க. நீங்கள் பாருங்கள். பார்த்த பின்னாடியும் கூட உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரன்னு பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு அனுப்பிச்சி விடுங்க.
ஒன்ஸ் வந்து இப்போ ஆன்லைனில் கான்டாக்ட் பண்ணிட்டோம்னா பொண்ணுங்களோட தகவல் வந்து உங்கள் ப்ரொஃபைல் போக ஆரம்பிச்சிடும் சார்.
அந்த முருகன் அருளாலும் உங்கள் குலதெய்வத்து அருளாலும் சீக்கிரம் திருமணம் நடக்கிறது நான் முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க.
இப்போ சார் பிரச்சனைனா ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் ப்ரொஃபைலை பார்த்துட்டாங்கன்னு வைங்க.
அதே மாதிரி மறக்காமல் நான் கொடுத்துருக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க.
ஒரு 2 10 டேஸ்க்குள்ளே பார்த்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட கேர்ளோட ப்ரொஃபைலை விட்டுட்டு சாரோட ப்ரொஃபைல் போயிடும் சார்.
நன்றி, வணக்கம். AJAY KONGU MATRIMONY ஒட்டன்சத்திரமுங்க.
ஏன்னா அவங்களோட ப்ரொஃபைல் வந்து அவங்க ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க.
அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
அப்படி இல்லைன்னா எங்களுக்கு அந்த information சொல்லுவாங்க, இந்த பொண்ணு நல்லா இருக்கு, கொஞ்சம் கிளியர்.
AJAY KONGU MATRIMONY ஒட்டன்சத்திரம்.